அக்கா உங்ககிட்ட ஒரு உதவி கேட்கணும்க்கா என்ன உதவிமா சொல்லு உங்களுக்கே நல்லா தெரியும் எனக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லைன்னு மோனிகாவை கொடுத்துருங்களேன் நான் என் கண்ணுக்கு கண்ணா வச்சு நான் பார்த்துப்பேன் இந்த உதவி மட்டும் எனக்கு செய்றீங்களா என்னம்மா சொல்ற அக்கா முடியாது மட்டும் அக்கா உன்னை பார்த்தாலும் பாவமா தான் இருக்குது என்னால மறுப்பு சொல்ல முடியல மோனிக்கா இனிமேல் இவங்க தான் உனக்கு அம்மா உன்னை பத்திரமா பாத்துப்பாங்கம்மா மோனிகா பயப்படாதம்மா நான் இருக்கு போல பாத்துப்பேம்மா உன்ன முனிகா பயப்படாதம்மா இனிமே நான் தான் உனக்கு அம்மா இங்க பேர் மோனிகா வீடு நல்லா சுத்தமா பெருக்கவே நல்லா பல இருக்கணும் புரியுதா அம்மா இதுக்கு மேல எனக்கு எப்படி சுத்தம் பண்றதுன்னு தெரியல நான் உனக்கு சொல்றேன் உன் வாய முடின்னு பேருக்கு இங்க பாரு இங்க பெருக்கி முடிச்சதும் பாத்ரூம் போய் கழுவு அம்மா என் மேல கொஞ்சமாவது தயவு காட்டுங்கம்மா என்னால முடியல என்னது உன்னால முடியலையா

ஐயோ அந்த பொண்ணு கால்ல இருந்து பறக்கிட்டிருக்கு பா இன்ன சுத்தமாகல சரி உனக்கு என்ன வேணும் சொல்லு அம்மாவுக்கு செஞ்சி தரேன் அம்மா நீ என்ன சேவனமா எனக்கு நம்ம ஹோட்டல்ல போய் சாப்பிடலாம் ஏ அரும்புஜி அழுது போதம் சீக்கிரம் வீட்டை கிளீன் பண்ணு நானே இங்க வேலை செஞ்சிட்டு இருக்கேன் பண்ணாத என் பையனை நீ இப்ப நான் காட்டுற பாரு நான் யாருன்னு இந்த இது அயன் பண்ணு சரிங்கம்மா இங்க பாரு துணியை தீச்சு வச்சா உன்னை கொண்டுடுவேன்